செண்பகமே செண்பகமே பொதிகை சந்தானமே.
ம், சந்தானமா? இருங்க, கொஞ்ச நேரத்துல மாடு விட்டைய போடும், எடுத்து தாரேன். நல்லா சந்தனமா பூசி குளிங்க.
ஏய், இந்த நக்கல் தானே ஆகாதுன்றது.
யாருக்கு? நான் பாட்டுக்கு பாலை கறந்துகிட்டு இருக்கேன், பாட்டு பாடி கிண்டல் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்?
அட, என் பொண்டாட்டி கிண்டல் பண்றது கூட எனக்கு உரிமை இல்லையா என்ன?
மாட்டு மடியில கையை வச்சு பாலை கறந்துட்டு இருக்கும்போது இப்படி கிண்டல் பண்ணிட்டு நாகிதான் அழுத்தி அழுத்தி பிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், தூக்கி ஒரே மிதி தான், அப்புறம் போய் சேர வேண்டிதான்.
ஆ, இது ஒரு பெரிய கம்ப சுத்திரமா? இந்த வேலை செய்யறது ஒரு பெரிய விஷயமாவே பேசிட்டு இருக்க.
ஓ, அப்ப பால் கறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதை செய்ய முடியாதா? இதுக்கு இவ்வளவு ஒரு பில்டப்பா?
ஓஹோ, அவ்வளோ சாதாரண விஷயமா இருந்துச்சுன்னா நீங்க வேணா வந்து கறந்து பாருங்களே.
ஏன் நாங்களாம் கறக்க மாட்டோம்னு நினைக்கிறியோ? நாங்கெல்லாம் கறந்தா பூமி தாங்காதுமா, பூமி தாங்காது.
பூமி தாங்காட்டி பரவாயில்ல, நான் தாங்குறேன். நீங்க வேணா கறந்து பாருங்க, தெரியும்.
அது வந்து அது வந்து
இன்ன வரைக்கும் வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுறீங்க. கரங்கன்னா என்ன? அது வந்து அது வந்து அதான் வந்துட்டீங்கல்ல, கரங்க.
அது வந்து எப்படின்னா, நமக்கு உட்காந்தெல்லாம் கறக்க முடியாதுமா.
அப்படிங்களா? வேணா படுத்துக்கோங்களே.
இந்த கிண்டல் தானே ஆகாதுன்ற.
பயம் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்னதுக்கு கிண்டல் பண்றீங்க?
சரி தாயே, கிண்டல் பண்ணல. உன்னை கிண்டல் பண்ணுனது தப்பு தான், மன்னிச்சிரு. ஓகே பாய், போயிட்டு வரேன்.
அவ்வளோ சீக்கிரம்னா விட முடியாது. வந்து கறந்து இந்த பால் அதில் ஊற்றிட்டு கொண்டு போய் எல்லா பக்கமும் வித்துட்டு வாங்க.
What me milk going selling?
ஆமா ஆமா, செல்லிங்க தான், வாங்க.
No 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 no.
ஓய்,
என்ன வித்யா?
வாய் இருக்குன்றதுக்காக வக்கனைய பேசுனீங்கல்ல சார். வாங்க சார், வந்து வேலை எப்படி இருக்குன்னு பாருங்க சார்.
அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்குது, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
எனக்கு கேட்டுச்சுடா பேபிமா, பிலீவ் மீடா, பிலீவ் மீ. இந்த இப்ப உடனே போயிட்டு ஓடியாரன் பாரு.
வாய் தான். ஐயோ கடவுளே. நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என் தலையெழுத்து இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த லீவெல்லாம் வந்துச்சு, அது ஒரு 2 நாள் கழிச்சு வந்திருக்க கூடாது, இல்ல 2 நாள் முன்ன வந்திருக்க கூடாது. ஒத்த நிமிஷத்துல என் வாழ்க்கையில குண்ட விளையாண்டுட்டாங்க. இன்னும் நான் எப்பத்தான் போவேனே தெரியலையே. என்னடி பஞ்சு மிட்டாய் மண்டை, எதையோ பள்ளமா யோசிக்கிற போல இருக்கு. நான் என்னத்தக்கா யோசிக்கிறேன், நான் என்னத்த யோசிக்கிறேன்? சும்மா சொல்லு. வேண்டாங்க. அட சும்மா சொல்லுடி. வேண்டாங்க. ஏய், அவளை சொல்ல சொல்லுடி. அக்கா, நான் இப்ப சொல்றேங்க. ஏய், சொல்லி தொலை. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? அது வந்துக்கா, ஒரு நிமிஷம் இங்க வாடி. அக்கா, ஏக்கா, இப்ப ஏக்கா அடிச்சீங்க? அடியே, இவளாம் ஒரு ஆளு. இவ சொன்னா நீ செய்வ, அதுவே நான் சொன்னா நீ செய்ய மாட்ட. நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா. ஏக்கா வாயை திறந்து சொல்ல மாட்டாங்களா? முத்து வாய்க்குள்ள வச்சிருப்பாளா? இவ சொன்னோடனே அவ வாயை திறப்பாளா? இங்காரு, இங்க நான் வைக்கிறதுதான் சத்தம். வேற ஏதாவது ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க, ரெண்டு பேர்த்தையும் உள்ள போட்டு இறக்கிருவேன். சரிக்கா. சொல்லுடி, என்ன விஷயம்? இல்லக்கா, வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. 2 நாள் பக்ரீத்து அது இதுன்னு எல்லாம் லீவ் லீவுலாம் வந்துச்சு. இன்னைக்குன்னு பார்த்தா விசாகம்னு சொன்னாங்க. அதுதான்க்கா ஒரே யோசனையா இருக்குது. இன்னைக்கும் வெளியே விடல, நாளைக்காவது வெளியே விடுவாங்களா, இல்ல நாளைக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வருமானு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா. ஏண்டியே வெளியே போகணும் வெளியே போகணும் வெளியே போகணும்னு வந்ததுல இருந்து சொல்றியே, வெளியே போய் அப்படி என்னத்தை கிழிக்க போற நீ? நானாக்கா, அது வந்துக்கா, என் மருமவ இப்ப மாசமா இருக்கலக்கா, அவளை தங்க தங்கமா தாங்குவேன்க்கா. அடியே, இங்க கொஞ்சம் பக்கத்துல வாவே. வேண்டாம்க்கா. ஏண்டி மொச பிடிக்கிற நான் என் மூஞ்ச பார்த்தா தெரியாது, நீ மருமவளை தாங்குற, இத நான் நம்பணும். இங்காரு, எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, மருமவளை தாங்குறானா. இங்காரு, இப்ப நீங்க பொய்யா சொன்னது அங்க உண்மையா நடக்கணும். மருமவளை கீது நீ கொடுமை படுத்துற அப்படி இப்படின்னு ஏதாவது என் காதுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, மவளே ஜன்னல்ல இருந்து குதிச்சு வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு விட்டு அப்புறம் மறுபடியும் உள்ள வந்துடுவேன். சரியா? ஒழுங்கா போய் இருக்க. அதை விட்டு விட்டு வீட்டுக்கு வந்த மருமவளை பாட படுத்துனேன்னு உங்க சந்தோஷத்துக்காக அந்த பிள்ளைங்களை படுத்திக்கிட்டு திரிஞ்சீங்க, மவளே செவுத்துல வச்சு ஒரே தேய் தான். அப்புறம் மூஞ்சி இந்த செவுத்துல அடிபட்ட ஒரு நாய் மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, ஆமாக்கா, அந்த ஓடப்பொண்ணு நாய் மாதிரி மாறிடும். சரியா? ஒழுங்கா நடந்துக்க. சரிக்கா. ஏற்கனவே உன் மகன் உள்வாங்கி இருக்கு, இன்னும் இந்த மாதிரி தெரிஞ்சது மொத்தமா உள்ள வாங்கிரும். என்னடி நான் சொல்றது சரிதானே? அக்கா, நீங்க சொல்றது 100க்கு 100 சரிதான்க்கா. ஏண்டி அந்த மூலையில இருந்தா எப்படி? நீ இங்க வா. ஐயோ அக்கா, நான் இங்கேயே நிக்கிறேன்க்கா. நான் இந்த கை ஓரத்திலேயே நின்னுக்கிறேன். ஆத்தாடி, அவளுக்கு விழுந்த மாதிரி எனக்கு உளறதுக்கா எப்படியோ உஷாராயிட்டேன். உஷாராயிட்டேன்னு நினைக்காத, ஒரு நாள்ல ஒரு நாள் மாட்டுவேன். அன்னைக்கு வச்சு சாட்டி போட்டுற உன்னைய. அக்கா, ஒரே ஒரு சந்தேகம்க்கா. சும்மாவே தூக்கி போட்டு மிதிப்பா, இதுல சந்தேகம் வேற கேக்குது. அந்த கிழவி வாயை வச்சுட்டே கம்முன்னு இருக்காது போல இருக்கு. இதோட சேர்த்து நமக்கும் சமாதி கட்டிடுவாவ. என்ன? இல்லக்கா, நாங்கெல்லாம் வெளியே போகணும் வெளியே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஏக்கா அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க?
இத்தனை வருஷம் யாரும் என்கிட்ட கேட்காத கேள்வியை கேட்டுக்கடி என் பஞ்சு மிட்டாய் மண்டை. இங்க வாடி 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 வாடி. இல்லக்கா, நான் இங்கேயே இருந்து கேட்டுக்கிறேன். அது ஒண்ணுடி, வெளியே போனா மத்தவங்களுக்கு நான் அடிமையா இருக்கணும், உள்ள இருந்தா உங்களை மாதிரி ஆளுங்க எனக்கு அடிமையா இருப்பாங்க. அதனால தாண்டி நான் வெளியே போகணும்னு யோசிக்கவே இல்லை. என்னைக்காவது நீ ஒரு நாள் வெளியே வாடி, என்ன இப்ப அடிக்கிற அடிக்கு ஒவ்வொரு அடி மரண அடியா திருப்பி அடிக்கிறேன். நேத்தெல்லாம் மழை மேயவே மாட்டிக்குதுங்க. இதுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண?
அண்ணா.
வாங்கப்பா வாங்க.
என்னங்கண்ணா வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஏழை என்னப்பா அப்படியே போகுது.
சாப்பிட்டீங்களா?
ஓனர் அண்ணாவுக்கு அப்புறம் நீங்க தான் என்னை சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அதுவே ரொம்ப சந்தோஷம்பா.
சரிங்க அண்ணா.
இதுக்கு முன்னாடி இங்க ஒருத்தன் இருந்தான்பா வேலைக்கு, பேரு சரவணன். ஆத்தடியத்தான், அவன மாதிரி ஒரு சோம்பேறி என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல. அதுவும் சாப்பிடுறதுக்கெல்லாம் வான்னு சொன்னா ஆளுக்கு முன்னாடி போட்டு தின்னுடுவாங்க. அதுவும் அவனுக்கு உண்டான பங்கு மட்டும் இல்ல, நமக்குன்னு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, மொத்தத்தையும் வலிச்சு நக்கி விட்டு போயிருவான். அப்படியா பட்டனா வச்சிருந்தாங்க. எப்படியோ அந்த பையன் போயிட்டான். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஓ, சரவணன்னா கயல் இருக்காங்களே அவங்க அவங்களா?
ஆமா ஆமா, அதே பொறுக்கி பையதான். பையனா அவன் எப்படித்தான் போய் பெத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல இந்த மாதிரி கேவலமானவனை. கயல் மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட எவ்வளவுதான் தப்பு இருந்தாலும் உண்மையை மட்டும் சொன்னா அந்த பொண்ணு எப்படியா இருந்தாலும் ஏத்துக்கும். நல்ல பொண்ணு. நான்லாம் எத்தனையோ நாள் கஷ்டம், வீட்டுல சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னு நான் சொல்லி புலம்பி உட்காந்துருந்தேனா கூட வந்து கைய வச்சு, அண்ணே என்னண்ணே ஆச்சு, எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்கண்ணே, அப்பா கிட்ட நான் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லி எனக்காக அவ்வளோ பண்ணாங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நான் வீடு கட்டி சந்தோஷமா இருக்க முடியாதியா? அப்படி செஞ்சவங்களுக்கு ஏன்னா கடவுள் இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குதுன்னு தெரியல. முதல் வாழ்க்கையும் அப்படி ஆயிப்போச்சு. இந்த ரெண்டாவது பாருங்க, நிச்சயம் வரைக்கும் வந்து கல்யாணம் நடக்கிற நேரத்துல இப்படி ஆயிப்போச்சு. வாழ்க்கை முழுக்க அந்த பிள்ளைக்கு ஏமாற்றம் தான்.
ம்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்கிறதுக்கு கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா ஒண்ணுப்பா, இதுக்கு முன்னாடி வந்தவன் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா இனிமே வரப்போறவன் நல்லவனா அமைவான். கடவுள் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை தடுக்கிறானா ஏதோ மிகப்பெரிய நல்ல விஷயத்த கொடுக்க போறான்னு அர்த்தம். அந்த மாதிரி எங்க கயல் பாப்பாவுக்கு நல்ல வரன் அமையுங்க. நான் இப்ப சொல்றேன் பாத்துக்கோங்க.
அமையிறது என்ன, அமைஞ்சதுனால தானே இங்கே வந்திருக்கேன்.
என்ன பாப்பாவுக்கு இத்தனை வயசு ஆகி போச்சு, இனிமே என்ன பிறந்தா வரப்போறான்? எங்கேயோ பிறந்து ஒரு மூலையில இருக்கான். கூடிய சீக்கிரத்துல அவன் வந்தா அதுவே போதும் எங்களுக்கு.
ஆல்ரெடி வந்தாச்சு, இனி என்ன கல்யாணம் தான் பாக்கி.
என்ன வேணும் உனக்கு? எனக்கு என்ன வேணாம்? ஆப்போ புல்லோ எது கிடைச்சாலும் சந்தோஷம் தான். கொட்டி கிடக்கு. என்னது கொட்டி கிடக்குதா? கொட்டி இல்ல சந்தோஷம் எங்கேயா எங்கேயா கிடக்கு? என்னண்ணே என்னாச்சு? புல்லு ஆப்பும் கொட்டி போச்சுன்னு இப்பதான் சொன்னேன். எங்கடா கொட்டி கிடக்கு சொல்லு. அப்படியே வலிச்சு நக்கியாவது குடிச்சிட்டு வந்துடுறேன். எங்கன்னு சொல்லு. என்னண்ணே சொல்றீங்க? ஒண்ணுமே விளங்கலையே. இப்பதானடா கேட்டேன் என்ன வேணும்னு உனக்குன்னு. நான் புல்லு வேணும் ஆப்பு வேணும்னு கேட்டேன், கொட்டி கிடக்குதுன்னு சொன்னேன். எங்க இருக்குன்னு சொல்லுடா, மனசுலாம் பதறுதுடா. அண்ணே நீங்க வேற என்ன, நான் சும்மா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். அட படுபாவி பயலே, பாட்டு பாடியா? என்ன பாடுறதுக்கு உனக்கு ஒரு பாட்டே இல்லையா? இதுதான் பாட்டா? கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல போ. சிரிக்காதடா, கடுப்பாயிட்டேன் நானு. என்ன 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 சொல்லு. என்ன இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கெல்லாம் எவ்வளோண்ணே வேணும்? இவ்வளோ பெரிய வீடு கட்டணும்னா 30 லட்சம் ரூபாய் வேணும். ஏன் வீடு கீடு கட்ட போறியா? என்கிட்ட 30 ரூபாய்க்கே வழி இல்லாம வேலைக்கு வந்துகிட்டு இருக்கேன். நான் எங்கனே 30 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறது? நல்லா இருந்துச்சு, அதான் கேட்டேன். விட்றா விட்றா, என்னைக்காவது ஒரு நாள் நீயும் வீடு கட்டுவ சரியா? பொறுத்தார் பூமி ஆழ்வார். நானும் பல வருஷமா பொறுமையாத்தான் இருக்கேன். பார்ப்போம். இந்த மாதிரி வீடு, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பெட்ரூமு, என் தங்கச்சிங்க 2 பேத்துக்கு ஒவ்வொரு பெட்ரூமு, இதெல்லாம் என்னைக்கு நடக்குமோ பார்ப்போம். எம்மாடி மகா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, போய் வாங்கிட்டு வரேன்.
அண்ணே எதுவும் வேண்டானே. நீங்கள் வேற, அம்மா வேற நான் அதை செய்யவா இதை செய்வான்றாங்க. இதில் நீங்கள் வேற அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு. ஒன்றும் வேணாம், கம்முன்னு இருங்க. எல்லாரும் சாப்பிட்றதையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்படி தான்டா எது கேட்டாலும் வேண்டாம் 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 வேண்டான்ட்டே தான் இருக்குது.
எம்மாடி இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது சரியா? இங்க இருக்கிற அங்க ஒத்தையில இருந்தா தான் வாங்கி கொடுக்க வைக்கிறதுக்கு சந்தோஷத்துக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். இங்கெல்லாம் அப்படி நினைக்காத. உன் வீடு, உன் அண்ணன், உன் அம்மா வீடு. இங்க நீ அது வேணும் இது வேணும்னு கேட்டு தாராளமா வாங்கி சாப்பிடலாம். இங்க என்ன செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்க, அடி வெளுத்து போட மாட்டேன். போயிட்டு கறி வாங்கிட்டு வரவா?
சொன்னாலே கேட்க மாட்டீங்கண்ணா. பூமாரி, உன் பேக்கில் 500 ரூபா இருக்கும்ல, அண்ணங்கிட்ட கொடு, கறி வாங்கிட்டு வரட்டும்.
அம்மா பாத்தியாமா, அண்ணன் வீட்டுல சாப்பிட்றதுக்கே காசு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்களாமா. அப்ப தங்கறதுக்கும் காசு வாங்கிட்டு தான் நம்ம தங்க விடணும் போலயே.
அண்ணே அப்படி இல்லைண்ணே, நாங்கள் வந்ததுனால உங்களுக்கு செலவு சிரமம் அதான்.
நான் என் தங்கச்சிக்கு செய்யறேன், என் தங்கச்சி என் வீட்டுக்கு வந்திருக்குது. இதுல யாரும் உங்ககிட்ட காசு கேட்டா கம்முன்னு இரு சொல்லிவிட்டேன். அது வேணும் இது வேணும்னு கேட்டா வாங்கி சாப்பிடணும். அதை விட்டுவிட்டு அதுக்கு காசு தரேன் இதுக்கு காசு தரேன்னா பிச்சு போடுவேன். அம்மா தங்கச்சியை வேலை வாங்காம நீங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு வேலை இழுத்து போட்டு பாருங்க சரியா? நாங்க அந்த கையில உரிச்சு அரிஞ்சு வைங்க, நான் தான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. ஏண்டி நானும் பார்க்குறேன், எத்தனை பேப்பர் தான் நீ எழுதி எழுதி வீண் பண்ணுறேன்னு.
ஒரு இது படிச்சிருக்க, ஒரு சொல்ற சொல்ல எழுதுறதுக்கு என்னடி தப்பு தப்பா எழுதிக்கிட்டு?
பாருமா, நீ வேகமா சொல்லிக்கிட்டு இருக்க, பொறுமையா சொன்னா தானே எழுத முடியும்.
ஆமா, வாயால சொல்ற, காதால கேக்குற, கையால எழுதுற. சொல்ல சொல்ல கேட்டு எழுதுறதுக்கு என்ன? நீ எல்லாம் போய் பிடெக் படிச்சேன்னு போய் சொல்லிக்காத.
நான் சொன்னனா இல்லை நான் சொன்னனான்னு கேட்குறேன். நீ பாவம் சரி வந்து உனக்கு எழுதி கொடுப்போன்ட்டு வந்தா ஓவரதமா பிகவ் பண்ணிட்டு இருக்க. அப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நீ எழுதிக்கன்னு வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆமா, இது ஒண்ணு கத்து வச்சுக்கிட்ட போயிட்டே இருப்பேன் போயிட்டே இருப்பேன்னு. ஒரு சின்ன விஷயம், ஒரு டியூஷனுக்கு தேவையானது மாதிரி எழுதி கொடு, வெளியே ஒட்டணும்னு அது உனக்கு முடியல. வாய் மட்டும் பாரு, காது வரைக்கும். உங்க அப்பா உன்னை கிழிக்கிறதுல தப்பே இல்லை.
இங்க பாருமா, சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் அம்பிட்டு தான் வச்சுட்டு போயிடுவேன்.
வேணும்னா வச்சுட்டு போ. 10 பேப்பர் பக்கம் இந்த போய் தொட்டியில போட்டு வந்துட்டேன்.
ம்
இதுவே இந்நேரத்துக்கு பையன் கதிர் மட்டும் இருந்தான்னு வச்சுக்க, சொல்ல சொல்ல அப்படி எழுதுவான். அது பையனா இல்ல நீ புள்ளையான்னு எனக்கு தெரியல.
ஆ வேணும்னா அவன்கிட்டே போய் எழுதிக்கப்பா.
காவியா,
ஐயோ, யாரு என்ன பேசினாலும் இவருக்கு காதுல விழுகாது. நான் மட்டும் ஏதாவது பேசினா போதும், மூக்கு வேர்த்து காது வேர்த்து வந்துருவாரு.
என்ன வாய் காது வரைக்கும் போகும் போல இருக்குது. ரெஸ்பெக்ட் முக்கியம்னு நான் பல வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா அது உன் மண்டையில ஏறவே ஏறாது போலயே.
ஐயோ,
இனிமே செவுத்துல அடிக்கிற ஆணி எடுத்து தலையில வச்சு அடிச்சாதான் கேட்கும் போல இருக்குது.
ம் ம்
சரி சரி, நீங்க போங்க, நாங்க எழுதிட்டு இருக்கோம், அப்புறம் மறந்துடுவோம்.
என்ன எழுதிட்டு இருக்க?
ஏங்க டியூஷனுக்கு தாங்க, வெளியே பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கப்படும்னு எழுதுறதுக்கு தான்.
ஓ சரி சரி.
சப்பா போயிட்டா இருப்பா ஹிட்லரு. எம்மா, நீ எப்படிம்மா இந்த அப்பா கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தின? எம்மாடி பயமா இருக்குமா. ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேல இருக்க மாதிரியே இருக்கு.
அப்படியே இருக்கு. உங்க அப்பாவை கூப்பிட்டுமா?
எங்க அம்மா புள்ளன்னு என்னை பெத்துச்சா இல்லை தவிட்டுக்கு தான் வாங்குனுச்சானே தெரியல. எப்படி கோத்த விடுது பாரு.
எழுதுனியே?
ஆ எழுதுறேன் எழுதுறேன்.
சீக்கிரம் எழுது. 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கப்படும். அதை எழுதுறதுக்கு எம்புட்டு நேரம் பண்றா பாரு. இதுல வேற அத்தனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. இவளா எப்படிதான் பரீட்சையில பாஸ் ஆனான்னு தெரியல.
ம் இங்கிலீஷ்னா எழுத தெரியும், தமிழ்ல தான் எழுத வரமாட்டேங்குதே. ம் ம்
ஆனா போடு நீனா ஆனா போடுறா, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
என்னங்க திடுதிப்புன்னு இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க மாப்பிள்ள, அங்கே நம்ம ஊர் வழக்கப்படி 5 மாதத்துலேயே பிள்ளைக்கு வளகாப்பு போட்டு கூட்டிகிட்டு போயிடுவோங்க. அதாங்க 5 வேற பிறக்க போகுது. இப்போ தான் வளகாப்பு போட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும்.
அத்தை, அம்மா எப்படியும் நாளைக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான். அம்மா வந்தோடனே அவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணிக்கலாமே.
ஏன்னா நான் பிரசவம் வரைக்குமே நானே ஜானகியை பார்த்துக்கணும் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க அங்க ஒத்தையால இருந்துகிட்டு என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க மாப்பிள்ள. அங்கே பக்கத்தில் பசங்களாம் இருக்குங்க, ஏதாவது ஒன்றுனாலும் ஓடி வந்துடுவாங்க.
அதுக்கு இல்லைங்க அத்தை, இங்கே இருந்தா நான் பார்த்துப்பேன், அதான்.
நீங்கள் இப்படி சொல்கிறது கேட்கும்போதே சந்தோஷமாக இருக்குங்க மாப்பிள்ள. ஏன்னா நம்ம பிள்ளைய ஒரு நல்லவருக்கு தான் கட்டி கொடுத்துருக்கோன்னு. இருந்தாலும் இது வழக்கம் பார்த்தீங்களா, அதான் ஊருக்காரவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
சரிங்க அத்தை, அம்மா வந்தோடனே என்னன்னு கேட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாங்க.
ம் சரிங்க மாப்பிள்ள. பிள்ளைக்கு 5 பிறக்க போகுது. இன்ன வரைக்கும் அந்த மனுஷன் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகல. என்னதான் பண்ணுறாருன்னு தெரியல. ஊரில் உள்ளவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரியே அந்த மனுஷனுக்கு இன்னொரு குடும்பம் தான் இருக்கா என்னவோ தெரியல. கல்யாணத்துக்கு வந்து ஒரு எட்டு தலையை காட்டிட்டு போனார். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் வந்து புள்ள எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கல. ஆனால் ஃபோனு மட்டும் அடிப்பார், எப்படி இருக்கா போய் பாத்தியா வச்சியான்னு. ஆனால் நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடலை. எனக்கு தான் என் புருஷன் இப்படி இருக்காரு, என் பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவளை தங்கமாக தாங்குற மாதிரி தான் அமையணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி மாப்பிள்ளை என் பிள்ளைய தங்கம் தங்கமாக தாங்குறாரு. இப்போ கூட பிள்ளைய விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அவளை பார்த்துக்கிறாரு. இப்படியாப்பட்ட மனுஷன் கிடைக்க என் புள்ள கொடுத்து வச்சிருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். என் சம்மந்தி வந்து இதுகளை எதுவும் பிரிச்சிடக்கூடாது ஆண்டவனே.
பாருடி தங்கம், உங்க அத்தைய பாருங்க, அத்தை போன்ல இருக்காங்க பாருங்கடி.
ஐயோ, என் மருமக அழகா இருக்காளே. இப்பதான் உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா? எதானாலும் உடனே சொல்லணும், நான் உடனே வாரேன்னு சொன்னேன்ல.
இல்லம்மா, இந்த மாதிரி நேரத்துல நீயும் அங்க இங்கன்னு பஸ்ல அலைய கூடாதுல, அதான் சொல்லல.
போனேன், எந்த மாதிரி நேரமா இருந்தா என்ன? ஐயோ, பார்க்கவே அழகா இருக்கே. இந்த அத்தை தூக்கி கொஞ்சம் கூட முடியாம இவ்வளோ தூரத்துல இருக்கேன். அவர் வேற இந்த நேரம்னு பார்த்து வேலைக்கு போயிட்டாங்க, தங்கல் வேலைக்கு.
தங்கல் வேலைக்கா? ஏமா?
இல்லைண்ணே, பெயிண்டிங் வேலை அதானே, ஒரு 3 நாள் மட்டும் தங்கி இருந்து வேலை செய்யற மாதிரி.
சரி சரி, நீ எங்க ஒத்தையில இருக்கியா? அப்ப போன் பண்ணியிருந்தா அப்ப அப்பா விட்டு அனுப்பி கூட்டிட்டு வந்து வந்திருப்போம்ல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, இங்கே சாமி அண்ணன் வீட்டில் தான் இருக்கேன். இங்கே எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
அண்ணி, ஏன் உடம்பு முகமெல்லாம் வாட்டமாக இருக்கு? ஏன் உடம்பு எதுவும் முடியலையா அண்ணி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன அண்ணி ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அண்ணி, ஆப்ரேஷன் பண்ணது வலிக்குதா?
சரி அண்ணி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் என்னன்னு பார்த்து கிளம்பி வாரேன். அவர் வந்தோனையும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மகா, நீ உன் உடம்ப பார்த்துக்கோ, அங்கேயே இரு. பார்த்துக்கலாம் பொறுமையா. அதான் வளகாப்பு போட்டு இங்கே தானே கூட்டிகிட்டு வர போகிறோம், அப்போ பார்த்துக்கலாம். அண்ணி என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அதுக்குன்னு என் மருமகளை வந்து நான் பார்க்காம இருந்துருவேனா? ஆ அத்தை நான் வராமல் இருப்பேனா? உடனே அவர் வந்தோடனே வாரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீ அங்கேயே இரு. உன் உடம்பையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் ஒன்று கிடக்க ஒன்றுனா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஏன் நீ?
இங்க எதுக்கு தேவையில்லாத பேசலாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம், இங்கே நடக்கிறதெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்குது. பெத்தவளை ஒதுக்கி வச்சுட்டு நான் மட்டும் இங்கே உட்காந்துருக்கேன்.
இப்ப யார் இப்ப என்ன பண்ணிவிட்டா? அவங்க என்ன பண்ணுனாங்கன்றது உனக்கு புரியல. நாங்க பண்ணுனதான் உனக்கு பெருசா இருக்குல்ல.
இப்போ என்ன ஆச்சு? எதுக்கு அப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏனே கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா? ஆ இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, இந்த நேரத்துல நீ பாட்டுக்கு கத்திட்டு இருக்க அவங்கள.
ஏமா புள்ளத்தாச்சி பிள்ளைய விட்டு விட்டு வேலைக்கு போயிட்டாங்க. வலிக்கு இவ பாட்டுக்கு வெளியே விழுந்து கிடக்குறா. அம்மா மட்டும் போகலன்னு இன்னைக்கு அவ்வளவுதான். புள்ளையும் போய் இவளும் போய் சேர்ந்துருப்பாங்க. அம்மா போய் ஏதோ கத்தி கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வண்டியை ஏத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல. அவங்க அம்மாவை இப்ப சேர்க்கலன்றத பெருசுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயோ கடவுளே, அண்ணி பார்த்து சூதானமா இருந்திருக்கலாம் அண்ணே. அதுக்குன்னு அண்ணியோட அம்மா தான் அவங்கள இத்தனை நாள் பார்த்துக்கிட்டாங்க, எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல ஒதுக்கி வைக்கிறது நல்லது இல்லைண்ணே.
மகா, அவங்கள எல்லாம் ஒதுக்கி வைக்கணும். அப்பதான் எல்லாம் சரிப்பட்டு வரும்.
அண்ணே, ஒரு வீட்டுக்கு ஒரு புள்ள வர நேரம் குடும்பம் எல்லாரும் சந்தோஷமா வரவேற்கணும்னே. இப்படி ஒருத்தர் மேல ஒருத்தர் கோவத்தை காட்டி வன்மத்தை கொட்டி எதுக்குண்ணே? அது சந்தோஷன்றதே இல்லாம போயிடும்ண்ணே. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், இன்னைக்கு அன்னைக்கு நீங்க பண்றது நாளைக்கு உங்களுக்கே வந்து விடியும். நானும் ஒரு பொண்ணு தான், அவங்களோட கஷ்டம் என்னன்னு புரியும். அப்பாவும் அம்மாவும் இங்கே வந்திருக்கும் போது அம்மா எப்பயுமே சண்டை போட்டுட்டு தான் போவாங்க. அந்த நிமிஷம்லாம் நான் எவ்வளோ நரக வேதனை அனுபவிச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அம்மா மாதிரி ஒரு நாள் கூட அண்ணியோட அம்மா எதுவுமே சொல்லி கொடுத்ததும் கிடையாது, உங்களை பிரிக்கணும்னு நினச்சது கூட கிடையாது. உங்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, உங்களுக்கே தெரியுமே அண்ணே. அப்படி இருக்கும்போது அவங்கள இந்த மாதிரி நேரத்தில் ஒதுக்கி வைக்கலாமா சொல்லுங்க பார்ப்போம். நான் கூட பிறந்த பிறப்பா உங்ககிட்ட இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் எதையுமே கேட்டதில்லைண்ணே. இந்த ஒரே ஒரு விஷயந்தான் நான் உன்கிட்ட கேட்குறேன். அண்ணியோட அம்மாவை இந்த மாதிரி நேரத்தில் ஒதுக்காதனே, பாவனே. அவங்களோட கண்ணீர் உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையும் பாதிச்சிடக்கூடாது, அதுவும் வீட்டுக்கு வந்த வாரிசை பாதிச்சிடக்கூடாதுண்ணே. தயவு செஞ்சு நீ எனக்கு காசு பணம் சொத்து சுகம்னு எதுவுமே செய்யாட்டியும் பரவாயில்ல, அது எதுவுமே எனக்கு தேவையில்லை. அவங்கள இந்த மாதிரி நேரத்தில் மட்டும் அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிடாதனே. அம்மாவையும் பிள்ளையும் பிரிக்கிறது ரொம்ப பெரிய பாவனே, அதுவும் இந்த மாதிரி நேரத்தில். ப்ளீஸ்ண்ணே, தயவு செஞ்சு எனக்காக இது செய்யுனே.
நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைய தானே பெற்று வச்சிருக்க. நாளை பின்ன நம்ம பிள்ளைய யாருக்காவது கட்டி கொடுப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இப்படின்னு இருந்து அவங்க நம்மளை ஒதுக்குனா நமக்கு எந்த அளவுக்கு வலிக்கும். அதனால தானே சொல்றேன், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நீ அந்த மாதிரி எந்த கஷ்டத்தையும் அனுபவிச்சிடக்கூடாதுன்னு அண்ணியோட அம்மாவை சேர்த்துக்கோங்கண்ணே.